ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவஜனமே, இதோ இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய நாளிலேயும் கலாத்தியரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தினுடைய முன்பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படி இப்படி ஆயிற்று என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமை எப்படி ஆசீர்வதித்து அவரை இந்த பூமியிலே பெருகச் செய்தாரோ, பலுக பண்ணினாரோ, அதே போல நம்மையும் கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தினாலேயும் பிட்கப்பட்ட கிறிஸ்து இயேசுவினுடைய சரீரத்தினாலேயும் நம்மை அவருடைய மரணம் உயிர்த்தெழுதல் என்கிறதான ஒரு பெரிய ஜெயத்தினாலேயும் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிற தேவனாயிருக்கிறார். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் ஆபிரகாமுடைய பிள்ளைகளாய் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற தேவஜனமே, இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிப்பீர்களே ஆனால், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவரிடத்திலிருந்து ஒரு ரட்சிப்பை நாம் பெற்றிருப்போமே ஆனால், நிச்சயமாக ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்திற்கு நாமும் பங்குள்ளவர்களாய் இருக்கிறோம். ஆபிரகாமை ஆண்டவர் எப்படி ஆசீர்வதித்தார் என்றால், ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய பெருக்கத்தை ஆண்டவராகிய தேவன் கொடுத்தார். அவர் செல்வ சீமான் என்கிறதான ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றிருந்தாலும் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிற ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட 24 ஆண்டுகள் அவர் வாக்குத்தத்தத்தை மட்டும் பெற்றிருந்தாலும் 100வது வயதிலே எல்லாம் மரித்து போன நிலைமையிலே, சாராளுடைய கர்ப்பம் செத்து போன நிலைமையிலே வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்தார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் வாக்குத்தத்தத்தை அவர் இயலாத சூழ்நிலையிலேயும் அவர் பெற்றுக்கொண்டது போல உங்களுக்கென்று நமக்கென்று சொன்னதான வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக கர்த்தர் நம்ம மேலே நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். எப்படி என்றால், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்ம மேல அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதா இருக்கிறது. சோர்ந்து போக வேண்டாம். ஏராளமான வாக்குத்தத்தத்தை ஒருவேளை பெற்றிருக்கலாம். நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதத்திலே அந்த வாக்குத்தத்தங்கள் 100% ஆபிரகாமின் நிமித்தம் ஆபிரகாமின் மேலே எப்படி அது நிறைவேறினதோ அதே போல நம்ம மேல நம்ம நிமித்தம் நமக்காக சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் 100% நிறைவேறும். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் நல்ல தெய்வமே, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை புறஜாதிகளாகிய எங்களுக்கு எப்படி இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமாக நீர் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின தேவன் எங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர் என்பதை இந்த நாளில் நாங்கள் ஆணித்தரமாய் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு சந்ததியாய் எங்களை நீர் மாற்றி இருக்கிறீரே. ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின தேவன் எங்களுக்கும் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற நீர் வல்லவராயிருக்கிறீரே. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நாங்கள் இன்றைக்கு விசுவாசிக்கிறோம், ஆபிரகாமின் மேல செய்யப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களும் எங்கள் மேலேயும் நிறைவேறும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிறதற்காக, இந்த பிப்ரவரி மாதத்தில் நாங்கள் அதை அனுபவிக்க போகிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுதந்தரித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே. ஆமென், ஆமென். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.